Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி strawberry பிக் பண்ண போகிறேன். அதைத்தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். strawberry பிக் பண்ண போகிற பாமோட பேர் வந்து வோஸ்டன் farm. இப்போ வாங்க பிக் பண்ணுறதை பார்க்கலாம். ஃபார்முக்கு வந்து என்டர் ஆகிறதுக்கு நாங்கள் டிக்கெட் எடுக்கணும். இந்த கவுண்டர்லாம் எடுக்கணும். அங்கே வந்து ஆட்கள் இல்லாதபடியாக ஸ்டோரில் எடுக்க போகிறோம். இந்த நோட்டீஸ் போர்ட்டில் வந்து பிக் பண்ணுறதுக்குரிய ரூல்ஸ் எல்லாம் போட்டிருந்தவங்க. மற்றது என்னென்ன பழங்கள் அவைலபிளாக இருக்குது, மற்றது மரக்கறிகள் என்னென்ன அவைலபிளாக இருக்குண்டு, எது அவைலபிளாக இருக்கோ அதுதான் நாங்கள் பிக் பண்ணலாம். ஒவ்வொரு பழங்களும் பிக் பண்ணுறதுக்கு அதுக்கு வேறு காசு. சின்ன கூடையண்டா அதுக்கு ஒரு ப்ரைஸ், பெரிய கூடையண்டா அதுக்கு ஒரு ப்ரைஸ். இந்த கடை வந்து ஃபார்மோட சேர்ந்த கடை தான். முன்னுக்கு பெரிய கடை, பின்னுக்கு தான் farm இருக்குது. இங்கே டிக்கெட் எடுக்க வந்த வடிவாக கடைக்கு உள்ளே வந்து நல்லா வடிவாக இருந்தது. பழைய காலத்து கைவினைப் பொருட்கள் எல்லாம் அந்த பூட்டில் செய்திருந்தது. அப்போ அப்படியே அதையும் வீடியோ எடுத்த நான். இதில் உள்ள மரக்கறிகள் பழங்கள் எல்லாம் இந்த ஃபார்மில் விளைஞ்சது தான். இப்போ பாருங்கள், இந்த குருவி பார்த்தெல்லாம் இவ்வளோ வடிவாக இருக்குது. அதெல்லாம் வடிவாக செய்து பெயிண்ட் பண்ணியிருக்குது. மஷ்ரூம், கேப்சிகம், டொமேட்டோ, குக்கும்பர், சுக்குனி எல்லாமே இருக்குது. எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மற்ற கடைகளை ஒப்பிடுற நேரம் ஃபார்மில் எடுக்கிறதில் கொஞ்சம் விலை கூட தான். ஆனால் வந்து நல்ல ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கோணெல்லாம் பாருங்கள், ஸ்வீட் கோணெல்லாம் இருக்குது. இப்படி பாஸ்கெட்டில் இருக்கிற பழங்களோ மரக்கறிகள் வாங்குறதா இருந்தால் நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுக்க இல்லாத அப்படியே பாஸ்கெட் கணக்கு தான் எடுக்கணும். சின்னனுக்கு ஒரு ப்ரைஸ், பெரிய பாஸ்கெட்டுக்கு ஒரு ப்ரைஸ்ன்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ ரெண்டு பேர் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் பெரிய பாஸ்கெட் எல்லாம் வந்து கூடத்தான். சாப்பிடக்கூடிய ஆக்கள்ண்டா ஓகே, சாப்பிடாத ஆக்கள்ண்டா அநியாயம், அதுக்கேற்ற மாதிரி வாங்கலாம். இது பூண்டு ஒனியன் எல்லாம் பாஸ்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டு கவுண்டருக்கு வந்துட்டு நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டு இனி ஃபார்முக்குள்ளே என்டர் ஆவோம். இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து டிக்கெட் எடுக்கணும். அங்கே ஆட்கள் இல்லாத வடிவாக ஸ்டோரில் எடுத்துகிட்டு இப்போ வந்து நாங்கள் போகிறோம். இது வந்து ப்ளே கிரவுண்டுக்குரிய ரூல்ஸ். ப்ளே கிரவுண்டுக்குள்ளே என்னென்ன செய்யணும் அதுகளை போட்டிருக்குறாங்க. இப்போ இதால் தான் இப்போ நாங்கள் என்டர் ஆக போகிறோம். இந்த வீடியோ எடுத்தது நான் லாஸ்ட் இயர் வந்து அப்லோட் பண்ண இல்லை. அப்போ இந்த சம்மருக்கு தான் அப்லோட் பண்ணுறேன். அதில் COVID-19 rules, ஃபார்முக்குள்ளே என்னென்ன செய்யக்கூடியன்றது எல்லாமே போர்ட்டில் போட்டிருப்பாங்க. நாங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணினா சரி.
இப்போ வாங்க நாங்கள் உள்ளே போகலாம். உள்ளே போகிறதுக்கு முதலே இதுக்குள்ளே இந்த பாம்பில் கம்பி வேலி சுற்றி ஆடு மாடு பண்டி எல்லாம் நிற்கிது. இதுலேயும் வந்து நாங்கள் இந்த ஆடு மாடுக்கு வந்து காஞ்ச கோனை வந்து வச்சுருக்குறாங்க. 25 cents இதில் போட்டுட்டு நாங்கள் எடுத்து கையில் கொடுக்கலாம். கொடுக்குறதுக்கு முதல் நாங்களும் கையை வடிவாக க்ளீனாக கழுவி இருக்கணும். அந்த இதெல்லாம் அந்த போர்டில் போட்டிருப்பாங்க என்னென்ன செய்யணுமோ. இவங்களை பார்த்த உடனே பெரிய ஹாப்பி, ஊரில் ஆக்களை பார்த்த மாதிரி கொடுக்க கொடுக்க எல்லோரும் வந்து வந்து வாங்கி சாப்பிட்டு கொண்டு போயினோம். ஒவ்வொரு தரத்துக்கு ஒரு கைப்பிடி வேறு 25 சென்ட்ஸுக்கு சோழன். அதை எடுத்து கொடுத்தா அவங்க எடுத்து வடிவாக சாப்பிடுவினம். கையில் தான் கொடுக்கணும். இதுக்குள்ளே பண்டி எல்லாம் இருக்குது. இது பசுமாடு நல்லா கோன் சாப்பிடுது. இப்படி கையில் கொடுக்க வாங்கி வடிவாக சாப்பிடுவினம். வர்ற ஆக்கள் எல்லாம் இதில் வாங்கி கொடுக்குறாங்க. வடிவாக வந்து சாப்பிடுது எல்லாம். வடிவான ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி இல்லை, இது கொஞ்சம் பெரிய ஆடு. ஆனால் குட்டி ஆடெல்லாம் இருந்தது. ஆனால் அப்படி கையில் கொடுக்குற நேரம் ஒரு கூச்சம் மாதிரி இருக்குது. நான் கொடுத்தேன்னா எனக்கு பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கொடுக்கையில் வீட்டுக்காரர் தான் கொடுத்து கொண்டிருந்தவர். பசுமாடெல்லாம் இங்கே பார்க்க ஆசையாக இருக்குது. இந்த வண்டியில் தான் நாங்கள் போக போகிறோம். முன்னுக்கு வந்து ரேஸ்பெரி, பீன்ஸ், கோன் தோட்டங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் strawberry பிக் பண்ண போகிறோன்ற வடிவா அது ஆக ஒரு தொங்கலில் இங்கேருந்து நடந்து போக அது சரியான தூரம். பாமாலேயே இந்த டிராக்டர் வந்து விடுறாங்க. நாங்கள் எங்கே பிக் பண்ண போகிறோமோ அந்த இடத்துல கொண்டு வந்து அவங்க இந்த வண்டியில் கொண்டு விடுவினம். நாங்கள் பிக் பண்ணி முடிஞ்சதுக்கு பிறகு திருப்பி அங்கே இருக்கிறாக்களை இங்கே ஏற்றி கொண்டு விடுவினம். திருப்பி இங்கேருந்து போகிறோண்டா அங்கே அப்படி மாறி மாறி கொண்டு விட்டு கொண்டிருப்பினம். டிராக்டரில் போகிற வடிவாக வீடியோ கொஞ்சம் ஆடி கொண்டிருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். பிறகு ஓகே ஆயிரும். கண்ணு கட்டிய தூரம் வரையும் தோட்டம்தான். இப்போ வந்து strawberry பிக் பண்ணுறத வந்துட்டோம். இப்போ இறக்கி விட்டுட்டோம். இதுதான் strawberry மரம். நிறைய பழங்கள் வந்து வேஸ்ட் ஆகி கிடக்குது. பழுத்த பழுத்து அப்படியே அநியாயமாக இருக்குது. பாருங்கள் இவ்வளோ வடிவாக இருக்குண்டு. நல்லா வாசமாக இருக்கும். மற்றது சின்ன சின்ன அந்த தேனி, அந்த தேன் குடிக்க வர உதவியாக தேனீக்களும் நிறைய இருக்கும். இந்த டிராக்டர்லாம் நாங்கள் வந்தது. அதில் வார எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா இருக்கும். ஊரில் போகிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும்.
strawberry மரம் வந்து கட்டம் கட்டமாக வச்சுருக்கணும். இப்போ ஒரு இடத்துல வந்து இப்போ இந்த கிழமை பிடுங்கக்கூடிய மாதிரியும் அங்கால அடுத்தடுத்த கிழமை அதுக்கேற்ற மாதிரி வச்சுருக்குறாங்க. இப்போ வந்து ஸ்ட்ராபெரியும் ராஸ்பெரியும் பீன்ஸ் ஒனியன் அதுகள் தான் அவைலபிளாக இருந்தது. இந்த strawberry மரத்தை சுற்றி கீழே வைக்கோல் போட்டிருக்கிறாங்க. அந்த பழங்கள் வந்து வைக்கோலில் இருந்தால் பாதுகாப்பாக இருக்கும்ன்றதுக்காக மண்ணில் பட்டுச்சுன்னா இந்த நல்லா பழுத்த பழங்களில் மண்ணுகள் குத்துச்சுன்னா அது பழம் வேஸ்ட்டாக போயிடும்ன்றதுக்காக வைக்கோல்கள் போட்டிருக்கிறாங்க. வைக்கோல் போட்டிருந்த கூட அநியாயமாக போயிருக்கு. நான் வந்து நல்லா பெரிய பெரிய பழங்களாக பார்த்து தான் பிடுங்கி கொண்டிருந்தேன். நான் வெதர் வந்து க்ளவுடியாக தான் இருந்தது. திடீரெண்டு வெளிச்சம் வந்துச்சு, திடீரெண்டு இருட்டாயிடுச்சு, திருப்பி கொஞ்ச நேரம் மழை தூரிச்சு. இப்படித்தான் வெதர் மாறி மாறி இருந்து கொண்டிருந்தது. அப்படி இருந்துமே நிறைய பேர் பிள்ளைகள் எல்லாம் என்ஜாய் பண்ணி பிடுங்கி கொண்டு இருந்துச்சுன்னா இங்கே ஒவ்வொரு சம்மருக்கும் எல்லா ஃப்ரூட்ஸுகள் மரக்கறிகள் எல்லாம் வந்து இப்படி பிக் பண்ண போகலாம். பாம்புகள் எல்லாம் ஓப்பன் இதுக்காகவே. யாருக்கெல்லாம் strawberry பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸ்ட்ராபெரியில் வந்து சிலது இனிப்பாக இருந்தது, சிலது கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருந்தது. வெள்ளையாக இருக்கிற strawberry வந்து பிஞ்சாக இருக்கிற strawberry. கண்ணை கட்டின தூரம் வரையும் நல்ல பச்சை பசேலன்று இருந்துச்சு. பார்க்கவே ஊரில் இருக்கிற ஒரு ஃபீலிங் தான். அதாலவோ என்னவோ தெரியா அநேகமாக எல்லாருமே ஒவ்வொரு சம்மருக்கும் இப்படி பாம்புகளுக்கு போய் மரக்கறிகள் பழங்கள் வந்து பிக் பண்ண போகிறது. நான் பெரிய கூடையில் வாங்கின வடிவாக என்ன செய்கிறேன்னு தெரியாது. அந்த கிழமை ஃபுல்லாக எனக்கு strawberry ஸ்மூத்தியும் strawberry ஜேமும் செய்து தான் வச்சது. ஏனென்றால் ஹஸ்பண்ட் வந்து பெருசாக சாப்பிட மாட்டார், ஒன்று ரெண்டு தான். இப்போ நிறைய வாங்கி என்ன செய்கிறேன்னு ஜேம் எல்லாம் மேக் பண்ணி எப்படியுமே 3-4 மாதம் ஜேம் இருந்தது. இப்படித்தான் என்னோடய strawberry picking போனது. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும். என்னோடய வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.